தேசபக்தி பாடல். வாழ்க பாரதம் வாழ்க பாரதம் வாழும் மக்கள் ஓரினம். வாழ்க பாரதம் வாழ்க பாரதம் வாழும் மக்கள் ஓரினம். முடியாட்சி முடிந்தது குடியரசு மலர்ந்தது பிறந்து நின்றது ஜனநாயகம். கொடுமை அழிந்தது வறுமை ஒழிந்தது ஏற்றம் கண்டது நம் தாயகம். மொழிகள் பலவிதம் உடைகள் பலவிதம் உண்ணும் உணவும் பலவிதம். கலைகள் பலவிதம் வழக்கம் பலவிதம் ஒற்றுமை நமது பெருமிதம். வாழ்க பாரதம் வாழ்க பாரதம் வாழும் மக்கள் ஓரினம். தஞ்சை கோவிலும் கணித சுழியமும் பரப்பி நிற்கும் புகழ் மணம். கார்கில் வெற்றியும் சந்திராயன் பயணமும் களிப்பில் வைக்கும் நமை தினம். கணினி அறிவியல் தொழில்கள் பலவிலும் தனித்த நிலையில் உயர்தரம். உழவு துறையிலும் எல்லை படையிலும் உலகம் வியக்கும் தனித்திறம். வாழ்க பாரதம் வாழ்க பாரதம் வளர்க வளர்க நம் பாரதம். வாழ்க பாரதம் வாழ்க பாரதம் வாழ்க வளர்க நம் பாரதம். இந்த பாடல் உங்களுக்கு பிடிச்சதுன்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எவ்வளவோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்றோம், ஒரு நல்ல தமிழ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரலாமே. நன்றி.